Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எல்லா பக்கமும் பரபரப்பா போயிட்டு இருக்கிறது asia cup 2025 Indian squad announcement தான். சார் பாத்தீங்களா?
யா, அஃப்கோர்ஸ் பார்த்தோம், அஃப்கோர்ஸ் படித்தோம். யா, கொஞ்சம் அஃப்கோர்ஸ் இந்தியன் டீம் செலெக்ஷன்னாலே ஒரு கீனா ஈகரா எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலர்லி இங்கிலீஷ் ஹைக்கு அப்புறம் ஒரு bit of a gap, huge series coming up. Of course அது எல்லாமே build up towards 2025 February March India host பண்றாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா ரீனிங் சாம்பியன்ஸு டி20 மோடுக்கு நம்ம ஏற்கனவே ஷோல பேசுற மாதிரி எல்லா சைட்ஸும் ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயின்னு இருக்காங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல பார்த்தீங்கன்னா ஐபிஎல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டி20 கேம்பெயின் ஏஷியா கப்ல ஆரம்பிக்குது. Okay, one or two sides minnows நம்ம அஃப்கோர்ஸ் ஈஸியாக இருக்க போகிறது. But having said that, Asia கப்ல we going to play one or two giants also eventually. So இதெல்லாம் ஒரு ப்ரீ கர்சர் தான் டோர்னமெண்ட். எவென்ச்சுவலா ஒரு 2025க்கு ஒரு ப்ரெப் மாதிரி தான். பட் நல்லா ஆரம்பிக்கணும். பட் என்னன்னா இந்தியாவில் அபண்டன்ட் டேலண்ட் இருக்குது. ரெண்டு சைடே போட்டுடலான்ற மாதிரி இருக்குது. இன்டர்நேஷனல் சைட்ல ரெண்டு சைடு போட்டு 15 15 பிளேயரே போடலாம்ன்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கூட ஒன்னு ரெண்டு பேர் suppressed oppressed they'll be feeling நான் இல்லையே, அந்த மாதிரி ஒரு டேலண்ட் உங்களுக்கு கன்வேயர் ஸ்ட்ரீம்ல வந்துனே இருக்குது. ஸோ ஐபிஎல்க்கு அப்புறம் ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா 2-3 பிளேயர்ஸ் கொஞ்சம் பயங்கரமா எரிச்சல் கோபம் இருக்கும் டெஃபினட்டா. முக்கியமான விஷயம் நீங்க அல்யூட் பண்றது வந்து people like Shreyas Iyer, Jaiswal ஸ்குவாட்ல இருந்தார் 24ல. ஐயர் இந்த மாதிரி ரீசெண்டா சூப்பர்பா ஆடி பஞ்சாப் கேம்பெயின் ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணி லாஸ்ட் இயர் கல்கட்டாக்கு ட்ரையம்ப் ஃபேஷன் பண்ண ஐயர் இல்ல. ஸோ இந்த ரெண்டு மூணு விஷயம். சென்னை சேர்ந்த சுதர்ஷனுக்கு இடமே இல்லை, பேச்சே இல்லை அதை பத்தி. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா முதல்ல ஜெய்ஸ்வாலோ ஐயரோ கொஞ்சம் பெரிய பெரிய குவாலிட்டி பிளேயர்ஸ் தான். பட் இல்ல, that is what it is.
அதான் சார், இப்போ எல்லாருமே கேட்கறது என்னன்னா ஸ்ரேயஸ் ஐயருக்கும் ஜெய்ஸ்வால், அதாவது ஜெய்ஸ்வால் கூட வந்துட்டு ரிசர்வ் பிளேயரா இருக்காரு, ஸ்ரேயாஸ் ஐயருக்கு அந்த இடம் கூட கிடைக்கலையேங்கிறதான இப்போ கேள்வியா இருக்கு.
Shreyas ஐயருக்கு என்னன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் நினைக்கிறேன் ஒரு பிளேயர் இந்த மாதிரி அஃப்கோர்ஸ் நம்ம வருஷம் 40 வருஷமா கிரிக்கெட்டை ஃபாலோ பண்றோம் க்ளோஸா. ஸோ இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா பீப்புள் லைக் பழைய காலத்துல வந்து அமர்நாத்தோ இல்ல அசோக் மல்ஹோத்ரா இவங்கெல்லாம் ஜைஜான்டிக் ரன்ஸ் அடிப்பாங்க டொமஸ்டிக்ல. அருண் லால் அவங்கெல்லாம் they'll be there and thereabouts. Amarnath of course epic comebacks கொடுத்துருக்காரு, குவாலிட்டி பிளேயரு, வேற லெவல் ஃபைட் பேக்ஸ்ல. பட் என்னன்னா எப்பவுமே எல்லாருக்கும் ஒரு எரிச்சல் கோவம் இருக்கும் அந்த காலத்துல. அப்கோர்ஸ் இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியா அது இதெல்லாம் இல்ல, ஒரு பிரிமிட்டிவ் ஏஜ்னு சொல்லலாம் in relation to today's age. So அப்படி இருக்கச்சு பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்ட பேச மாட்டேன்றாங்க. ஒரு மாதிரி ஆங்கிலத்துல சொல்லுவான் குளோக்கர் அண்ட் டேகர் ஸ்டஃப்ன்ற மாதிரி, கம்பளி போத்தி குத்துற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு முதுகுல அப்படின்ற மாதிரி. இந்த காலத்துல வந்து அப்கோர்ஸ் கொஞ்சம் transparency in communication most importantly என்னன்னா பிளேயர்ஸ்ட நீங்க கன்வே பண்ணணும் உங்க தாட் ப்ராசஸ் என்னன்றது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அஷ்யூர் பண்ணினே இருக்கணும் பிளேயர்ஸை. யார் யாரை நீங்க பர்சீவ் பண்றாங்களோ உதறி விட்டீங்க அப்படின்றது வந்து சேனல்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் ரெட் ஹாட்டா லைன் இருக்கணும், ஓப்பனா பேசணும். நீங்க இதனால தான் இந்த டெஃபிஷியன்சி இருக்குது, இல்ல இந்த மாதிரி இருக்குது, ஜெனுவினா you should care and concern இருக்கணும். ஸோ நீங்க இல்லை அப்படின்றது சொல்லிட்டு கன்வே பண்ணிட்டீங்கன்னா பிளேயருக்கு ஒரு கிளியர் ஹெட் இருக்கும். முன்ன ஒரு 10, 15, 20 வருஷம் முன்னாடிலாம் அது இல்லாது நம்ம பெரிய பிளேயர்ஸ்லாம் லேமெண்ட் பண்ணி ஆயறது, இன்டர்வியூல சொல்றது, சென்சேஷனல் ஹெட்லைன்ஸ், ஸ்க்ரீமர் மாதிரி வரும். பட் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு அந்த சேனல்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி கௌதம் கம்பீரோட ஐயர் லாஸ்ட் இயர் இருந்திருக்காரு. கொல்கட்டா கேம்பெயினை அவங்க ஆர்கஸ்ட்ரேட் பண்ணி வின் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்கோர்ஸ் கம்பீர் ஐபிஎல்ல இருந்து இல்ல, ஏன்னா இந்தியன் டீம் கோச் ஆனதுக்கப்புறம் ஐயரோட ரிமார்க்கபிள் பஞ்சாப் ரன்னு, ஏன்னா 170 ஏதோ ஸ்ட்ரைக் ரேட், அந்த மாதிரி பிளேயர் எப்படி எந்த சைட்ல இன்டர்நேஷனல் லெவல்ல விட போறீங்க? ஐயர் வேற கேப்பபிலிட்டிஸ் as a skipper வேற காமிச்சிருக்காரு. அதான் நிறைய அபண்டன்ட் டேலண்ட் இருக்குது. யாதவ நீங்க திடீர்னு ஸ்கைய அப்படி இறக்கி விட முடியாது. அவரும் நம்ம அன்னைக்கு ஷோல பேசின மாதிரி இன்டர்நேஷனல் லெவல்ல ரன் அடிக்கலனாலும் ஐபிஎல் அடிச்சுட்டு அவர் ரெட் ஹார்ட்னு காமிச்சிருக்காரு. ஈகர் கீன், அவங்கெல்லாம் இங்கிலீஷ் சீசன்லாம் இல்லை அவங்க. So they'll be keen to display their wares. So இந்த கான்டெக்ட்ல ஐயருக்கு ஒரு ரியல் ப்ளோ தான், டெஃபினட்டா ப்ளோ தான். பட் முக்கியமான விஷயம் ஹெட் அப் சின் அப்னு ஃபைட் பண்ணும். பட் அந்த ப்ராசஸை திருப்பி ஃபாலோ பண்ணும். இது வந்து லாங் சீசன். இது இப்போ ஏசியா கப்போட முடிய போறது இல்லை. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா போறோம், சவுத் ஆப்பிரிக்கா ஹோஸ்ட் பண்றோம், நியூசிலாந்து ஹோஸ்ட் பண்றோம், வெஸ்ட் இண்டீஸ் ஹோஸ்ட் பண்றோம். ஸோ இந்த மாதிரி கான்டெக்ட்ல ஒரு 15 T20 minimum என்னோட ரஃப் எஸ்டிமேட்லயே இருக்குது வேர்ல்ட் கப் முன்னாடி. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா Iyer is going to be இந்த பிகர் பிக்சர் தான் டெஃபினட்டா இருக்க போறாரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல இது 15 மேன் ஸ்குவாட்னால அவரை கைட்டி விட்டுருங்க. அதுக்கும் அப்பாற்பட்டு நீங்க ரிங்கு சிங்கை பத்தி நான் டச் டைனி பிட் சொன்னேன். ஸோ அப்போ ரிங்கு சிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஹிட் கிடைக்கல. கட்சிது தவிர 5, 6, 7, 8 பால் கட்சிது. கடைசியில வந்து ஸ்விங்ன்ற மாதிரி மொமெண்டம் கீப் அப் பண்ணணும். 8, 9 போறச்ச சுத்து சுத்துன்னு சுத்தினாரு. அந்த சமயத்துல அவருக்கு படலை. சம்டைம்ஸ் அப்படி ஆகும் கிரிக்கெட்டர்ஸ்க்கு. One will lead to another. South African bouncy பிச்சர்ஸ்ல அந்த மாதிரி கிடைக்கல. திலக் வர்மாவும் நம்ம சாம்சன் அடிச்சதை பார்த்தோம். அபிஷேக் நல்லா ஸ்டார்ட். அப்புறம் இந்தியால வந்து இங்கிலாண்டோட அதே மாதிரி ஒரு 4-5 வாட்டி ரிங்கு சிங்கை பாத்தீங்கன்னா அந்த ஸ்டாட் பேக் நிறைய பால்ஸ் அவர் அக்யூமுலேட் பண்ணி ஆட முடியல. So Rinku maybe left hander. ஒரு முக்கியமான விஷயம் டீம் மேனேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா எப்படி அபிமன்யு ஈஸ்வரன் சொல்லியிருக்காங்களோ, நீங்க 20 டக் அடிச்ச கூட இருக்க போறீங்க பிகர் பிக்சர்ல. சுதர்ஷன் அஷ்யூர் பண்ணது, கருண் நாயர் அஷ்யூர் பண்ணது, கம்பீர் பண்ணது. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு பிகர் பிக்சரை வச்சுன்னு ஒரு பிளேயர் உதறி விடக்கூடாது. சேனல்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் ஓபன் பண்ணும். சென்னை சேர்ந்த வாஷிங்டனுக்கு ஒரு ரியல் பேக்கிங் ஃப்ரம் கௌதம் கம்பீர். Our heart felt tribute கூட கொடுத்தாரு கம்பீரை பத்தி. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி பிகர் பிக்சரை தொலைச்சு போகாம they should have a channel of communication and convey இந்த மாதிரி இருக்குது, okay this is what it is அப்படி.
sir, ஒரு கேள்வி இதுல என்ன கேட்க வரேன்னா, இப்போ 2 அதாவது 15 பேர் ஸ்குவாட்ல வந்து 2 பேர் இருக்காங்க விக்கெட் கீப்பர்ஸ், ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பர். அதுல sanju samson தான் பேக்கப் விக்கெட் கீப்பர் அப்படின்னே ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு.
ஆமா,
ஆனா ரிசர்வ் பிளேயர்லயுமே ஒரு விக்கெட் கீப்பர் இருக்கிறது வந்து ஒரு கேள்வியை எழுப்புது இல்ல சார்? அதாவது வாண்டடா வந்து ஒதுக்கப்படுறாங்க அப்படிங்கிறது.
அதெல்லாம் of course too much reading between the lines நான் நினைக்கிறேன். I don't think அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் டீம் இந்தியா மாதிரி ஒரு சைடு பிக் பண்றச்சு அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் ஒப்பீனியன்ஸ் இருக்கும், not based out of facts. சும்மா ஏதாவது ஒரு பெரோக்கியலா ப்ராபப்ளி ஒரு கொளுத்தி விடுற மாதிரி இருக்குது. I don't see அந்த மாதிரி. துருவ் ஜுரேலும் குவாலிட்டி பிளேயர், ராஜஸ்தான் அடிச்சிருக்காரு, நல்ல யங் அண்ட் எமர்ஜிங் பிளேயர். நம்ம அவரோட பேட்டிங் டேலண்ட்டும் கீப்பிங் டேலண்ட்டும் பார்த்துருக்கோம். அவரோட டைமும் வரப்போகுது. ஏன்னா சம்டைம்ஸ் நான் சொன்ன மாதிரி 11 பிளேயர்ஸ் தான் ஆட முடியும். ஸ்குவாட்ல 15 இருக்கலாம், சம்டைம்ஸ் 16 இருக்கலாம். ஆஸ்திரேலியன் டூர்னா long drawn tour, long flight, so டக்குன்னு ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்காதுன்னு 17 18 பேர் எடுத்துன்னு போவாங்க. ஸோ அந்த கான்டெக்ட்ல நம்ம பார்க்கணும். Iyer I'm sure is going to be back in the swing, வந்துட போறாரு. அதே மாதிரி ஜெய்ஸ்வாலுக்கும் பார்த்தீங்கன்னா சுதர்ஷன் பத்தி பேசவே இல்லை. ஏன்னா அவ்வளோ ரன் அடிச்சுட்டு அந்த கேப்பு 700+ ரன்ஸ் அடிச்சுட்டு அவர் இல்லை, பிரசித் கிருஷ்ணா இல்லை. ஸோ இந்த கான்டெக்ட்ல ஒரு 3-4 பேருக்கு டெஃபினட்டா நான் சொன்ன மாதிரி எரிச்சல் இருக்கும், இல்லையன்றது இருக்கும். But having said that, even Sundar கூட பாத்தீங்கன்னா is not figuring. ஏன்னா மிஸ்ட்ரி போலர்ஸ் இருக்காங்க, நம்ம குல்தீப் இருக்காரு, வருண் இருக்காரு. ஸோ ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டிங்க இதான் சொல்ல முடியும். நான் சமரைஸ் பண்ணி சொல்லணும்னா ப்ராப்ளம் ஆஃப் பிளென்டி, தலைவலி தான். பட் என்னன்னா பிளேயர்ஸ் இருமாப்பா அலட்சியமா இருக்க முடியாது. ஸ்குவாட்ல நான் டீம்ல இருக்கேன், ஓகே 2 3 4 5 சான்சஸ் கொடுக்க போறாங்க. கம்பீர் அந்த மேனேஜ்மெண்ட் நம்ம ஆதாரம் நிறைய பார்த்தோம். நாயருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது டெஸ்ட்ல, சுதர்ஷனுக்கு கிடைச்சது, வாஷிங்டனுக்கு நல்ல கம்பேக். அந்த கான்டெக்ட்ல வச்சு பாத்தீங்கன்னா இருமாப்பு டெஃபினட்டா வரக்கூடாது. Every game new game, fresh beginning. நான் ஜீரோல இருந்து ஆரம்பிக்கிறேன், it's new, அந்த அவேர்னஸோட இருக்கிறதுன்றது it's a good feeling தானே. It's happy dressing room, it's அந்த மாதிரி ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டை கிரியேட் பண்ணும், அந்த ஈகோ சிஸ்டம் கிரியேட் பண்ணும். அந்த எண்டவர்ல தான் அந்த கண்டினியூட்டி இருக்குது பாருங்க. ஸோ ரிங்கு சிங்க பேக் பண்ணி okay left hander middle order all or probably right left right left மாத்தி விடுறதுக்கு ஒரு ஃபேக்டரா இருக்கலாம். பட் ரிங்கு சிங் மேலேயும் தே ஸ்டேயிங் இன்வெஸ்டட். ஓகே அவர் வந்து எரிச்சல் கோவத்துல போயிட்டு அவரை சைட் லைன் பண்றோன்ற ஃபீலிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரிங்கு சிங்க்கும் ஒரு சிக்னல் தான் இது. ஓகே இந்த வாட்டி உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னா you should make it count. Okay ஒரு ஃபேர் ஹிட் இருக்குது, ஒரு 5 6 7 8 ஓவர்ஸ் ஆட முடியும்னா அந்த சமயத்துல he has to be ready and hit the ground ரன்னிங்ன்ற மாதிரி ஒரு ரெட் ஹாட் ஃபார்ம் என்ன ப்ரிப்பரேஷன் பண்ணி he has to really stay in the moment and execute மாதிரி. ரிங்கு சிங் ஒரு I won't say skating on thin ice அப்படி இப்படின்னு பெருசா பிரமாதமா அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். பட் யா ரிங்கு சிங் டெஃபினெட்லி அவங்க மூச்சு விட்டு இருக்காங்க. ஒரு காலர் ரெட் ஹாட்டா தான் இருக்கும். காலர் பின்னாடி பேக்ல ஒரு 3-4 பேர் வெயிட்டிங் இந்த விங்ஸ். அதே மாதிரி சாம்சன் சொன்னீங்க, அவர் கீப்பர் ஆடினார்னா மேபி ஜிதேஷ் ஆட மாட்டார். பட் ஜிதேஷோட எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் நம்ம பார்த்தோம் மிடில் ஆர்டர் லோயர் ஆர்டர்ல எப்படி 7 8ல நமக்கு அந்த மாதிரி red hot player long ball அடிக்கிற பிளேயர் போகணும்னா ஜிதேஷ் வச்சு ஆடலாம். இப்ப கில் வைஸ் கேப்டன்சி கொடுத்தனால ஒரு அஷ்யூர்ட் பிளேயிங் இந்த 11ன்ற மாதிரி மோர் ஆர் லெஸ் இருக்குது. ஸோ கில்லு வந்து is earned his right, English form அது இதுவும் அப்பாற்பட்டு captain test one day T20 நிறைய கிளாஷ் ஆனதுனால அவர் ஆட முடியல தவிர 24ல அப்கோர்ஸ் இல்ல அவர் டீம்ல. அதுக்கப்புறம் 2 IPL சீசன்ல நிறைய ரன் அடிச்சிருக்காரு. ஸோ அவர் இருக்கிறதுன்றது ஒரு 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 டெஃபினெட்லி சர்டனிட்டி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த கான்டெக்ட்ல அபிஷேக் ஒரு ஹையர் சீலிங் இருக்குது. அடிக்கிற அடியில நம்ம ஜெய்ஸ்வாலோட Tiny bit more potential to thrash and hit. அவரும் சவுத் ஆப்பிரிக்கன் கண்டிஷன்ஸ்ல போய் அடிச்சிருக்காரு, இங்கிலாண்டோட இங்க அடிச்சிருக்காரு. ஸோ அவரையும் வந்து நம்ம out of sight is out of மைண்ட்ன்றதெல்லாம் வந்து அப்படி நினைச்சுன்னு உதறி விட முடியாது. ஏன்னா செலெக்ஷன் மீட்டிங் ஒரு செலக்டர்ஸ் அஞ்சு செலக்டர்ஸ் உட்காடுறாங்கன்னா they'll do all the data research, background check எல்லாம் பண்ணிட்டு they'll have the numbers ready and these things are very basic and elementary இந்த காலத்துல. So they don't want to be seen to be யாரையும் உதறி விடுறன்ற மாதிரி சிக்னல் கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு சிக்னல். அது ரிங்குவோ அபிஷேக்கோ, I mean, they want to back domestic பர்ஃபார்மன்ஸும். அபிஷேக் நல்லா தானே ஆடி இருக்காரு. Okay, Jaiswal very very unlucky. ஏன்னா ஸ்குவாட்ல 24ல இருந்து போயிடுவேன், ஃபைன். பட் என்ன பண்றது, அகர்கர் சொன்ன மாதிரி 15 பேர். பட் டெஃபினெட்லி இந்த மூணு நாலு அஞ்சு பிளேயரோட பேரு இப்போ பிரசித்தெல்லாம் probably name is going to be figuring இப்போ இந்த இமீடியட் ஃபியூச்சர் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ இதே ஸ்குவாட் வந்து வேர்ல்ட் கப்புக்கான ஸ்குவாடா இருந்தா உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
World Cup is too far அவேங்க. அதெல்லாம் ஒரு கன்ஜெக்சர் தான், கெஸ் ஒர்க் தான். இன்னும் I don't know, like we are in late August. இதுக்கப்புறம் என்ன 4-5 months to the year, அப்புறம் 2 months, 7 months down the லைனுக்கு how can you ever project இவ்வளோ மேட்ச், என்ன இன்ஜுரி ஆக போகிறது? டெஃபினட்டா ஒரு பூல் ஆஃப் 20 பிளேயர்ஸ், ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் 20 பிளேயர்ஸ் வச்சுட்டு இந்த ஸ்டாண்ட் பையோட probably you can add Iyer and one or two others. இதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் டொமஸ்டிக்ல யாரு closer to the World Cup, எவன் ரியலா ரெட் ஹாட் ஃபார்ம்ல இருக்கான், எந்த மாதிரி இன்ஜுரி இருக்குது, அப்பதான் நீங்க வந்து you can probably infer anything நான் நினைக்கிறேன். Closer to probably late December or early January, around that time தான் தேல் ப்ராப்ளி ஃபைனலைஸ் நினைக்கிறேன். யார் இருக்க போறாங்கன்னு ஒரு பிகர் பிக்சர்ல ஒரு கன்சென்சஸ் இருக்கும். டெஃபினட்டா ஒரு 20 22 பேர்ல இருந்து probably narrow it down to 16 players நினைக்கிறேன் ஐசிசினால. I really don't know, 15ஓ 16ஓ, it's going be real tough ask தான். செலக்டர் தேங்க்லெஸ் ஜாப் தான். இவ்வளோ வேஸ்ட் கண்ட்ரில இவ்வளோ ரீசோர்ஸ் இருக்கிற ஐபிஎல் மாதிரி சர்க்கியூட்ல இவ்வளோ பிளேயர்ஸ் மெச்சூர் ஆகி வராங்க. இந்த கான்டெக்ட்ல சென்னை சேர்ந்த சுந்தருக்கும் டெஃபினட்டா is going to be in. ஏன்னா சப்கான்டினென்ட்ல ஆட போறோம். So really depends on closer to the tournament, எவன் நல்லா ஃபார்ம்ல இருக்கான், எவன் ஹிட்டிங் ஃபேஷன்ல நல்லா இருக்கான், எவன் நல்லா பால் ரிலீஸ் கரெக்டா இருக்குது, இந்த கான்டெக்ட்ல தான் எவன் பர்ஃபார்மன்ஸ் டிஷ் அவுட் பண்ண போறான், என்ன இன்ஜுரிஸ் இருக்குது, அதை வச்சு தான் நான் சொல்ல முடியும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்ப சுப்மன் கில்லுக்கு வைஸ் கேப்டன் அப்படி கொடுக்கறதுனால அவர் கண்டிப்பா லெவன்ஸ்ல இருக்க போறாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. பட் மோஸ்ட்லி our opening தான் ஆடுவாரு. அதாவது டி20ல ஓப்பன் பேட்ஸ்மேனா தான் வருவாருங்கும் போது இப்போ ஆல்ரெடி sanju samson வந்து இன்டர்நேஷனல்ல கொஞ்சம் இப்பதான் ஷைன் ஆயிட்டு வந்தாரு டி20யை பொறுத்த வரைக்கும். இப்போ அவருக்கான வாய்ப்பும் தட்டி பறிக்கப்படுது சார்.
ஆமா, மூணு பேர் ஆட முடியாதுல்ல டாப் ஆஃப் the ஆர்டர்ல டெஃபினட்டா. அதுக்கப்புறம் ஸ்கை இருக்காங்க, மற்ற பிளேயர்ஸ் இருக்காங்க, திலக் இருக்காரு, லெஃப்ட் ஹேண்டர் நம்பர் 3 வர போறாரு. ஒரு லெஃப்ட் ஹேண்டர் அவுட் ஆனா, சர்மா அவுட் ஆனா Tilak will probably come in. இல்ல ஸ்கை ஒரு ஆப்ஷன். ஸ்கையை gave his chance, Tilak blossom ஆகி நர்ச்சர் பண்ணி விட்டாரு. சவுத் ஆப்பிரிக்கால அடிச்சதை பார்த்தோம். So they play for Mumbai together. So அந்த பேக்டு மிடில் ஆர்டர்ல உங்களுக்கு கஷ்டம் தான் சாம்சனுக்கு. Unless Samson plays as a keeper மாதிரி அந்த எப்படி இருக்குதுன்ற மாதிரி அந்த பிளேயிங் கண்டிஷன்ஸ் அது இதெல்லாம் பார்த்துட்டு ப்ராப்ளி ஜிதேஷா சாம்சன் டிசைட் பண்ணுவாங்க. பட் மோரல்ல சாம்சனுக்கு ப்ராபப்ளி He didn't enjoy outstanding T20 IPL campaign சொல்ல முடியாது பை ஸ்டாண்டர்ட்ஸ். நிறைய கேம் ஆடல, இன்ஜுரி அது இதுன்னு அவங்களும் போதாத்துக்கு அடிப்பட்டாங்க. ஸோ நாக் அவுட்ல அந்த மாதிரி கேம்ஸும் கிடைக்கல அவங்களுக்கு. அதுக்கு அப்பாற்பட்டு நம்ம ஏற்கனவே ஒரு ஷோல பேசின மாதிரி இங்கிலாண்டோட அந்த பவுன்சிங் பாலுக்கும் சக்கம் பண்ணார். After spectacular South African series 200லாம் அடிச்சுட்டு வந்துட்டு இங்க ஹோம் கண்டிஷன்ஸ்ல சக்கம்டு 4-5 ஃபெயிலியர் பவுன்சிங் பாலுக்கு. ஸோ செலக்டர்ஸ் அவங்களுக்குலாம் தேவை லாங் மெமரி எல்லாத்தையும். ஸோ இந்த மாதிரி பீரியட் தான் ஒரு சர்ச்சிங் எக்ஸாமினேஷன் மாதிரி. யாருக்கு இந்த மாதிரி பிளேயர்ஸ், இந்த ஃப்ரிஞ்சு பிளேயர்ஸ் 11 பார்டர்ல இருக்கிறவனுக்குலாம் எந்த மாதிரி கீனா இருக்கான், எப்படி அவனோட பாயண்டா மூட வச்சுக்கிறான், எப்படி ப்ராக்டிஸ் பண்றான், எவ்ரிடே நியூ பிகினிங் நினைச்சுன்னு பழச நினைச்சுன்னு தேங்கி கிடக்காம ப்ரிப்பேர்டா வந்துட்டு அந்த பாடத்தை கத்துன்னு how best they can improve அதெல்லாம் காமிச்சு கொடுக்கும் இந்த இன்டர்வீனிங் பீரியட்ல. ஏன்னா இவங்கெல்லாம் இங்கிலீஷ் டூருக்குலாம் போல. ஸோ சஞ்சு சாம்சன்லாம் ஸோ அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் எப்படி ரிகவர் ஆயிருக்காரு, எந்த மாதிரி ஹிட்டிங் ஃபார்ம்ல இருக்காரு, டக்குன்னு வந்து அதை ரீகேப்சர் பண்ண முடியுமா அந்த ஃபார்மை, can hit the ground running, இதெல்லாம் தான் ரொம்ப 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 it's a tough திங்குங்க. அதை வந்து to be on top of the game. ஏன்னா பர்டிகுலர்லி இந்த கேம் வந்து ஃபுல் ஆஃப் ஃபெயிலியர்ஸ் தான். ஏன்னா நீங்க அடிக்கிறது வந்து 10 இன்னிங்ஸ்ல T20ல பர்டிகுலர்லி 3-4 இன்னிங்ஸ் பட்டதுனாலே பெரிய விஷயம். நான் சொல்றது 3-4 innings of substantive score. So அந்த கான்டெக்ட்ல பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு பாருங்க T20ல, அதுவும் இன்டர்நேஷனல் லெவல்ல. ஸோ அந்த கான்டெக்ட்ல தான் இந்த பிளேயர்ஸ் எல்லாம் மைண்ட் செட் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்குது, அவங்க என்ன கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்கு அப்பாற்பட்டு நான் தான் சொன்ன மாதிரி இந்த ஈகோ சிஸ்டம் இருக்குது பாருங்க. கம்பீரோ அகர்கரோ இல்லைன்னா கேப்டனோ அந்த டீம் மேனேஜ்மெண்ட்டோ அவங்க என்ன மாதிரி நியூஸை கன்வே பண்றாங்க. ஸோ that அவங்க ஏற்கனவே ஃப்ரெஜைலா இருக்காங்க வச்சுக்கோங்க, போதாது நீங்க உதறியும் விட்டீங்கன்னா அவன் வேர்ல்டே டிப்ரெசிங்கா டவுன் ஆன்ற மாதிரி அவுட்ன்ற மாதிரி இருப்பான். ஸோ அவனை வந்து முடிஞ்ச வரலையும் சப்போர்ட்டை கொடுத்துனே இருக்கணும். அவனு நல்ல ஆட்டிடியூட் காட்டுறான்னா even a tiny little push, encouraging pat on the back, அதை இதெல்லாம் வந்து சோ வைட்டலி இம்பார்ட்டன்ட். ஈவன் நம்ம நினைக்கிறோம் இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ்னா ஹெட் ஸ்ட்ராங்கா இருப்பான், எல்லாம் ஃபுல் ஆஃப் தெம்செல்ஸ் அப்படிலாம் கிடையாதுங்க. அவனும் they come through the system, அவனுக்கும் ஃப்ரெஜைலா இருக்கும் sometimes. They also need that encouraging care. So I mean I think இந்த சிஸ்டம் கொடுக்கும் தான் நான் எதிர்பார்க்கிறேன் இந்த bigger interest of Indian cricket.
Okay sir. இப்ப ஹர்ஷித் ராணாவை வந்து இவங்க ரொம்ப பேக் பண்றாங்களே. ஆனா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச்ல கூட ஒரு ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு வந்து ரிசர்வ் பிளேயரா வச்சிருந்தாங்க. அண்ட் then பார்த்தா இப்பயும் அவரை பேக் பண்ணிருக்காங்க.
ஆமா,
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வந்து கேகேஆர் கோட்டா இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லப்படுது.
Harshit Rana, Yeah, Harshit Rana can bowl a heavy ball, நல்ல wide shouldered and lower order ரன்ஸும் vitally critical நினைக்கிறேன். 8-9ல வராருன்னு வச்சுக்கோங்களேன், he can hit a long ball. அந்த மாதிரி எவிடன்ஸ் நிறைய பார்க்கல, here and there கொஞ்சம் கொஞ்சம் தான் சாம்பிள் சைஸ் நம்ம பார்த்துருக்கோம். Probably compared to Prasidh, he can probably hold the bat better. So even those critical vital 10, 12, 15, 18 runs அந்த நம்பர் 8 9ல வச்சு அவர் அடிக்கிறது அது வைட்டலா இருக்கும். அது மைட் அவரு ஃபேவர்ல கொஞ்சம் அதை ஸ்வே பண்ணிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிரசித் கம்பேரிசன்ல பிளஸ் அவரும் வந்து ஐபிஎல் சர்க்கியூட்ல we have seen him emerge, எப்படி போடுறாருன்னு. ஓகே, டெஸ்ட் மேட்ச்ல கொஞ்சம் ஆஸ்திரேலியால ஒரு கேம்ல ஆடினாரு, கடைசியில சரியா அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. இங்கிலீஷ் டூர்ல நீங்க சொன்ன மாதிரி ரீடைன் பண்ணாங்க ஏ டீம்ல இருந்து, ஒரு டைனி பிட் ஆஃப் கான்ட்ரவர்சி இருந்தது. அதுக்கப்புறம் எவென்ச்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சான்ஸே கிடைக்கல. ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா டி20ல அஃப்கோர்ஸ் our they would been closely observing அவர் எப்படி என்ன பண்றாரு, ப்ரிப்பேர் பண்றாருன்னு. ஸோ ஃபிட்னஸ் நிகிள்ஸ் எதுவும் இருந்திருக்காது. பிரசித் கொஞ்சம் அன்லக்கி தான். மேபி இந்த காலத்துல we want டெய்லண்டர்ஸ் கூட we want them to hold a bat and particularly T20ல அந்த மொமெண்டம் அந்த அதெல்லாம் கீப் அப் பண்றதுக்கு தே ப்ராப்ளி ரெக்கன் உங்களுக்கு இவர்கிட்ட இருந்து நம்ம ஹர்ஷித் இருந்து ரன்னு தேவை. நம்ம அந்த factor of course he can bowl heavy ball, air speed இருக்குது, எல்லாம் இருக்குது, ரேட்டில் பண்ணலாம் பேச வச்சுட்டு. That's what it is நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், டொமஸ்டிக் பிளேயர்ஸ்க்கு நிறைய நாங்க சான்ஸ் கொடுக்க போறோம், யூத்ஸ்க்கு வந்து நாங்க சான்ஸ் கொடுக்க போறோம்னு சொல்றாங்க இந்த மேனேஜ்மெண்ட். பட் இதுல ஃபேவரட்டிசம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா இவங்களுடைய செலெக்ஷன்ஸ்ல?
இல்ல, டெஃபினட்டா எல்லாம் சென்சேஷனலைஸ் பண்ணுவாங்க. சில பேர் ஒப்பீனியன்ஸ் ஆட சொல்லுவாங்க, they not backed by facts. அதான் சொன்ன மாதிரி இனிஷியல் ஆன்சர்ல சொன்ன 15 பேர் தான் எடுக்க முடியுங்க. நீங்க என்ன பண்ண முடியும்? இந்தியா மாதிரி கண்ட்ரி இவ்வளவு ரிசோர்ஸ் வச்சுன்னு 15 பேர் தான் எடுக்க முடியுன்றது ஒரு இரிட்டேஷன் தான். முன்ன ஒரு 3, 4, 5 இயர்ஸ் ago Murali Vijay சொன்னார், அவருக்கு யோ யோ மாதிரி இருந்தது, எடுப்பாங்க எடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. அவர் 17-18ல he suffered lot of failures, அவரு நிறைய ஆட முடியல, சிஎஸ்கேக்கு உட்கார்ந்து இருந்தாரு. ஸோ அந்த கான்டெக்ட்ல கூட I remember Murali Vijay கூட சொன்னாரு, ரெண்டு ஸ்குவாட் தேவை இந்தியாவுக்குன்ற மாதிரி. Of course not entirely humorous also, ஏன்னா because he சஃபர்டுனால. ஸோ அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுத்தாரு. ஸோ பட் பிளேயர்ஸ்க்கும் தெரியுங்க டெஃபினெட்லி. இது நீங்க செலெக்ஷன் கமிட்டி உக்காடுறதே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கையை எடுக்கிறதுக்கோ bumrah எடுக்கிறதுக்கோ உட்கார போறது இல்லை இல்லையா? இந்த 12, 13, 14, 15 இந்த மூணு பிளேயர் அட் பெஸ்ட்னு நினைக்கிறேன். இந்த மூணு பிளேயரோ நாலு பிளேயர் எடுக்கிறதுக்கு தான் செலெக்ஷன் கமிட்டியே உட்காரான்.
ஓகே.
Everybody else pick themselves. Tilak வர்மாவோ இவ்வளவு 100 வச்சுட்டு சஞ்சு சாம்சனுக்கு இவ்வளவு இமீடியட் பாஸ்ட்ல வச்சிருக்காரு, ஓகே கொஞ்சம் ஃபெயில் பண்ணாலும். ஸோ அந்த கான்டெக்ட்ல ஒரு மற்ற பிளேயர்ஸ் எல்லாம் நீங்க என்ன செலக்ட் எவனா செலக்ட் பண்ணாம மேன் ஆன் the street நான் நீங்க கூட உட்காந்துட்டு கூட பண்ணிடலாம், அது ஒரு பெரிய காரியம் இல்லை. இந்த ரெண்டு மூணு ஸ்லாட்டுக்கு அடிச்சுக்கிறாங்க பாருங்க. ஸோ அதுதான் வந்து எவன் ரெட் ஹாட்டா இருக்கான், எவனுக்கு இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி ஹர்ஷித் ராணாட்டேருந்து கொஞ்சம் ரன்ஸ் கிடைக்குமா, லோயர் ஆர்டர் ரன்ஸ் கிடைக்குமா, எந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல ஆடுறோம். ஸோ இதெல்லாம் தான் கொஞ்சம் டில்ட் பண்ணும். யாரு அந்த மோமெண்ட் எவனுக்கு ஃபிட்னஸ் நிகில் எதுவும் இல்லை, எவன் என்டியூர் பண்ண போறான், அது இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கண்டினியூட்டியும் இருக்கணும். ரிங்கு சிங்க்கு ஒரு பெரிய ஹியூஜ் சிக்னலுங்க ரிங்கு சிங்க்கு நான் நினைக்கிறேன். Maybe being a left hander potential காமிச்சிருக்காரு, there and தேர் அபவுட்ஸே இருந்துன்னு இருக்காரு. பயங்கர சப்ஸ்டான்டிவா அந்த கோல்கட்டா ஃபார்மை ரெப்ளிகேட் பண்ணி காமிக்கல, பட் பொட்டன்ஷியல் இருக்கு இருக்குன்னு காமிச்சுன்னு இருக்காரு. His time could well be running out. கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் ரன் கொடுத்து பாக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸ்டார்ட்ல. ஸோ ஆஸ் I said வந்து வேர்ல்ட் கப்க்கு பில்டப் பண்றாங்க தவிர it's only ஏஷியா கப் தான் ஆடுறோம். Of course important to win every game, international game. But இந்த கான்டெக்ட்ல பிகர் பிக்சர்ல ரிங்கு சிங்க எப்படின்னு பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி அவர் ஃபேர் அப் பண்ண போறாருன்னு.
Okay sir. அப்போ இந்த செலக்ஷன்ல மோஸ்ட்லி அரசியல் இருந்திருக்காது அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஆயிடும். அதான் சில பேர் அஃப்கோர்ஸ் ஸ்ரேயஸ் ஐயருக்கு one feels very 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 sorry. You see these kind of things happening. நான் சொன்ன மாதிரி செவரல் இன்ஸ்டன்சஸ் சொன்ன அமர்நாத்துக்கு, Arun Lalo, so many players they might have suffered இந்த மாதிரி. அசோக் மல்ஹோத்ரா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ T20 format இருக்காது, இரானி டிராஃபி அது இதெல்லாம் மல்ஹோத்ரா அமர்நாத்லாம் அடிப்பாங்க. பட் 1 or 2 பிளேயர்ஸ்க்கு கோல்ட் ஷோல்டர் பண்ணுவாங்க. அப்போ கூட ப்ராபப்ளி ஒரு க்ளோக் அண்ட் டேகர் இருக்கும், ஓப்பன் லைன்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்காது. பிளேயர்ஸ் வந்து வெளில வந்து ரேண்ட் பண்ணுவாங்க, சென்சேஷனலைஸ் ஆகும் ஹெட்லைன்ஸு, கமெண்ட் அடிப்பாங்க செலக்டர்ஸோட குவாலிட்டி அது இதெல்லாம் பத்தி. பட் இந்த கால பிளேயர்ஸ் கொஞ்சம் ஓகே எச்சைய மொழிங்கன்னு ஹெட் அப் சின்ன அப்னு பேட்டில் பண்ணிட்டு எப்படியோ they have to summon the courage. அவங்களோட தாட்ஸோட அவங்க இருக்க போறாங்க. பாசிட்டிவ் க்ரௌடோட மிக்ஸ் பண்ணி இருக்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, திருப்பி திருப்பி சொன்ன மாதிரி, டீம் மேனேஜ்மெண்ட்ல இருந்து அந்த என்கரேஜிங் வேர்டு, ஒரு ஃபோன் கால், நான் உங்களோட இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த ரீஅஷ்யூரிங் வேர்டு. அது கம்பீர் பத்தி அவரே சொல்லணும்னு இல்லை, அபிமன்யு ஈஸ்வரன் சொல்றாரு, வாஷிங்டன் சுந்தர் சொல்றாரு, கருண் நாயர் சொல்றாரு. இத்தனைக்கு சீரீஸ்லாம் வின் பண்ணல, இந்த கம்பேக் சீரீஸ் நல்ல ட்ரா ஆனா கூட இந்த பிளேயிங் ஸ்டாஃப் பர்சனல்லாம் சொல்றாங்க பாருங்க. யாருமே எனக்கு தெரிஞ்சு அந்த எரிச்சல் கோவம் இருக்கும் தவிர இன்வெர்ட்லி அந்த எரிச்சல் கோவத்தை எப்படி சேனலைஸ் பண்ணணும் தான் பாக்குறாங்க தவிர, நீங்க வந்து டக்குன்னு ஈஸியா கோவத்துல இது பண்ணிட்டாங்க அது குறை சொல்லல உண்மையா.
யாரும் குறை சொல்லல.
ஸோ அது it's a sign of changing times தான். Definitely it's healthy good sign தான் டெஃபினட்டா. பட் இதே மாதிரி இருக்கணும். It's long சீசனுங்க, இப்பதான் ஆரம்பிக்க போறது, அதனாலதான் சொல்றேன் நான்.
Okay sir. இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.
ஓகேம்மா.